வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் தந்தி மாரியம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த ஒரு மாதமாக கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சந்திரா காலனி ஊர் பொதுமக்கள் சார்பில் 17ஆம் ஆண்டு திருத்தேர் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் தாரை தப்பட்டைகள், செண்டை மேளம் முழங்க தப்பாட்டம், பொம்மலாட்டம் மற்றும் கருப்பசாமி, காளி உட்பட பல்வேறு கடவுள்கள் வேடமணிந்தவர்களின் நடன நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அபிஷேக பொருட்களை பெண் பக்தர்கள் ஊர்வலமாக எடுத்து சென்றனர். தொடர்ந்து அம்மன் சப்பர வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. கிராமிய நடனங்கள் இடம்பெற்ற இவ்விழாவில் ஏராளமானோர் பங்கேற்றனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே லட்சுமிபுரத்தை சேர்ந்தவர் மதி. இவரது இரண்டாவது மகள் ஸ்னேகா, வயது 19. இவருக்கும் மேலூர் அருகே கோவில்பட்டியை சேர்ந்த மகேஷ் என்பவருக்கும் கடந்த 24ஆம் தேதி திருமணம் நடந்தது. பழ வியாபாரம் செய்து வரும் மகேஷ் மனைவி ஸ்னேகா மற்றும் தனது தாயாருடன் கோவில்பட்டியில் உள்ள சொந்த வீட்டில் குடியேறினார். பழ வியாபாரம் செய்ய மகேஷ் தனது தாயாருடன் சென்றார். வீட்டில் தனியாக இருந்த ஸ்னேகா கதவை உள்புறமாக பூட்டிவிட்டு தூக்கில் தற்கொலை செய்து கொண்டார். வீட்டிற்கு வந்த மகேஷ் நீண்ட நேரமாக கதவை தட்டியும் திறக்காததால் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தார். ஸ்னேகா தூக்குமாட்டிய நிலையில் சுய நினைவின்றி கிடந்தார். ஸ்னேகாவை மீட்டு மேலூரில் உள்ள தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றார். ஸ்னேகாவை பரிசோதனை செய்த டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினார். ஸ்னேகா உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக மேலூர் அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். வரதட்சணை கொடுமையால் தனது மகள் ஸ்னேகா தற்கொலை செய்து கொண்டதாக மதி புகார் கூறினார். டிஎஸ்பி சிவசுப்பு தலைமையிலான போலீசார் விசாரிக்கின்றனர். புதுப்பெண் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் உறவினர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே பெருமாள்பட்டியை சேர்ந்தவர் நியாஸ் அகமது. இவர் தனது வீட்டின் முன்பு காரை நிறுத்தியிருந்தார். வியாழன் இரவு அங்கு வந்த ஆசாமிகள் நியாஸ் அகமது காரின் கண்ணாடிகளை அடித்து நொறுக்கிவிட்டு எஸ்கேப் ஆகினர். அதேபோல் மதுரை மேலூர் ரோட்டில் சில கார்களின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டிருந்தன. அப்பகுதியில் இருந்த சிசிடிவியில் பதிவான காட்சிகளை வைத்து போலீசார் குற்றவாளிகளை தேடுகின்றனர்.
டாலர் சிட்டி என அழைக்கப்படும் திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு வார்டுகளில் வீட்டுக்கு தேவையான தண்ணீர் சீரான இடைவெளியில் முறையாக விநியோகம் செய்வதில்லை. இதிலிருந்து 24 மணி நேரமும் லட்சக்கணக்கான லிட்டர் குடிநீர் வெளியேறி வீணாகி கால்வாயில் கலக்கிறது. அப்பகுதி முழுவதும் தெப்பம் போல் குடிநீர் தேங்கி நிற்கிறது. குழாய் உடைப்புகளை சரி செய்து வீணாகும் குடிநீரை குடியிருப்பு வாசிகளுக்கு முறையாக வழங்க மாநகராட்சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். திருச்சி விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் கோலாலம்பூரில் இருந்து வந்த ஏர் ஏசியா விமான பயணிகளிடம் சோதனை செய்தனர். பயணி ஒருவர் தன்னுடைய ட்ராலி பேக் வீலுக்கு 96 சிறிய தங்க கம்பிகளை வைத்து கடத்தி வந்ததை கண்டுபிடித்தனர். அவரிடமிருந்து 16,17,000 மதிப்புள்ள 235 கிராம் தங்க எடையுள்ள 96 தங்க கம்பிகள் பறிமுதல் செய்யப்பட்டன. பலே ஆசாமியிடம் சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் மே 10ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை 10 நாட்கள் தாவரவியல் பூங்காவில் மலர் கண்காட்சி நடைபெறவுள்ளது. இதற்காக தயார் செய்யப்பட்ட 35,000 மலர் தொட்டிகளில் ஜெரேனியம், பால்சம், லிசியாந்தஸ் மற்றும் புதிய ரக ornamental grass, oriental lily, orchid போன்ற 75 இனங்களில் 388 வகையான ரகங்கள் டூரிஸ்டுகளின் பார்வைக்கு விருந்தாக்க அடுக்கி வைக்கும் பணி தொடங்கியது. கலெக்டர் அருணா இதனை துவக்கி வைத்தார்.
பூங்காவில் நடவு செய்யப்பட்டுள்ள 6.5 லட்சம் மலர் நாற்றுகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மே 10 மற்றும் 20ஆம் தேதி 2 நாட்கள் தாவரவியல் பூங்காவில் லேசர் லைட் ஷோவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
நம்மளோட ஃப்ளவர் ஷோ வந்து இந்த வருஷம் அட்வான்ஸ் பண்ணியிருக்கோம். 10thல ஆரம்பிக்குது. 10th of மே ஆரம்பிச்சு 20th of மே முடியுது. ஸோ 10 டேஸ் வந்து இந்த ப்ரோக்ராம் இருக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு அடிஷ்னல் ப்ரோக்ராம் வச்சிருக்கோம். One is rose show. Rose ஷோவும் இந்த வாட்டி பண்ணுறோம். We are starting on 10th and ending on 19th. Plus வந்து நம்மளோட ஃப்ரூட் ஷோ இருக்கு. Fruit show starts on 24th and ends on 26th. So இது மூணு ஷோ இந்த வருஷம் நடத்துகிறோம். ஸோ இந்த வருஷம் நடத்துறதுல வந்து இந்த ஃப்ளவர் ஷோ ஸ்பெசிஃபிக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, will have நிறைய ஆஸ் யூஷுவல் ஒரு மெகா ஸ்ட்ரக்சர், மினி ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வச்சிருக்கோம். இந்த ஒரு ஃப்ளவர் ஷோல கிட்டத்தட்ட 6.5 lakhs flowers வந்து இன்வால்வ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பூத்தொட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட 60,000 வைக்க போறோம். நம்ம வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸ் கிட்டத்தட்ட வந்து 672 வெரைட்டிஸ் ஃப்ளவர்ஸ் வைக்க போறாங்க. ஸோ இந்த வாட்டி மிக விமர்சையாக பண்ணணும் அப்படின்றது எங்களோட எண்ணம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே அடிக்கடி கேட்குற கேள்வி தான், தண்ணி பிரச்சனை என்ன பண்ண போறீங்க, டூரிஸ்ட் டிராஃபிக் என்ன பண்ண போறீங்க, இந்த கேள்வி நீங்கள் கேட்பீங்க. தண்ணிக்கு வந்து இந்த இடத்துல போருக்காக நம்ம இந்த வாட்டி ரெடி பண்ணியிருக்கோம். ப்ளஸ் ஆண்டவன் புண்ணியத்துல மழையும் வரும் அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்கு. அண்ட் டிராஃபிக்கை பொறுத்த வரைக்கும் ஆஸ் you all know, 7thலேருந்து will be having our entry passes. அந்த என்ட்ரி பாசஸை வந்து இன்னும் ஃபைனலைஸ் ஆகல. ஸோ இன்னைக்கு ஈவினிங்குள்ளே நம்ம சொல்லிடுவோம் எப்படி பண்ண போறோம் அப்படின்றது. ஸோ இதெல்லாமே வந்து it make this time feasible and possible நம்புறேன்.